அன்பார்ந்த நண்பர்களே வணக்கம். வெர்புடைய வகையெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பார்க்கக்கூடிய அடுத்த வெர்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா STRONG VERBS. இதுக்கு முன்னாடி வீக் வெர்ப்ஸை பற்றி பார்த்தோம், இப்போ ஸ்ட்ராங் வெர்ப்ஸை பற்றி பார்க்குறோம். ஸ்ட்ராங் வெர்ப்ஸ்னால் என்ன அப்படின்னா, ஒரு வெர்பில் இருக்கக்கூடிய வவ்வுல் லெட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லெட்டரை மாற்றி பாஸ்ட் டென்ஸில் உருவாக்கப்படுறது தான் வந்து பார்த்தீங்கன்னா அது ஸ்ட்ராங் வெர்ப். ஒரு வெர்பில் இருக்கக்கூடிய வவ்வுல்ஸ் லெட்டர் AEIOE சொல்லுவோம்ல, AEIOU அந்த மாதிரி சொல்லக்கூடிய வவுல் லெட்டரை வந்து அப்படியே நம்ம வந்து எழுத்து மாற்றி பாஸ்ட் டென்ஸில் உருவாக்குவோம். அப்படி பாஸ்ட் டென்ஸில் உருவாக்குறது தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங் வெர்ப்ஸ் அப்படின்னு சொல்கிறது. இந்த ஸ்ட்ராங் வெர்ப்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பாஸ்ட் பார்ட்டிசிபிளும் உருவாகும். அது வந்து கடைசியில் வந்து EN, என் அல்லது NE அப்படி போட்டுக்குவாங்க. EN R N R NE இப்படி வந்து போட்டு இது பண்ணுறதும் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இப்படி பாஸ்ட் டென்ஸில் ஒரு வெர்பை கன்வெர்ட் பண்ணி சொல்லக்கூடியது தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங் வெர்ப்ஸ் அப்படின்னு சொல்கிறது. இப்போது கிவ் அப்படின்னா கேவ். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஐங்கிறத ஏன்னு மாற்றிருக்கிறாங்க. கிவ் GIVE அப்படிங்கிற கிவ்வை GAVE cave அப்படின்னு மாற்றுறோம். அப்போது அந்த வவுல்ஸ் லெட்டரை அப்படியே மாற்றும் போது அது வந்து பாஸ்ட் டென்ஸுக்கு போயிடுது. இது ஸ்ட்ராங் வெர்ப்ஸாக மாறிடுது. நோ அப்படிங்கிறதுக்கு வந்து நியூ அப்படிம்பாங்க. KNOW அப்படிங்கிறதுல வந்து அந்த ஓவை எடுத்துட்டு KNEW அப்படின்னு போடுறது பார்த்தீங்கன்னா நோ நியூ அப்படின்னு சொல்லுது. So you know the book, you knew the book. So knew அப்படின்னு தான் உச்சரிக்க முடியும். அந்த கே வந்து சைலண்டாக போயிடும், சரிங்களா? You know the book, you knew the book அப்படிம்போம். அப்படி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அந்த நியூ அப்படிங்கிறது KNEW, இது வந்து உனக்கு தெரியுமா, உனக்கு தெரியும். அப்புறம் பியர் போர், இங்கே BEAR அப்படிங்கிறதுல வந்து BOREன்னு மாற்றிருக்கிறாங்க, சரிங்களா? இந்த பியர்ங்கிறதுல வந்து இ எடுத்துட்டு BOR மாற்றிருக்கிறாங்க. இது வந்து ஸ்ட்ராங் வெர்ப்ஸ். ஸோ ஸ்ட்ராங் வெர்ப்ஸில் வந்து நீ வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள். பார்ட்டிசிபிள்னா என்ன சொல்லியிருந்தோம்? ஒரு வெர்போட வேலை, ஒரு அட்ஜெக்டிவோட வேலை. அதாவது ஒரு சென்டென்ஸில் இருக்கக்கூடிய வெர்பு அட்ஜெக்டிவ் ரெண்டும் சேர்த்து உச்சரிக்க சொல்லக்கூடியதான் பார்ட்டிசிபிள் சொல்லியிருந்தோம். அதில் இங்கே பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வந்து பார்த்தீங்கன்னா he gave given, give gave given. கேவ்னா கிவ்னா குடு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். கேவ் அப்படின்னா கொடுக்கப்பட்டது, கேவ் கிவன் அப்படின்னா எடுத்து பெறப்பட்டதுன்னு அர்த்தம். அப்போ ஏதோ ஒரு இது வந்து பெறப்பட்டது, அப்போ ஈ எடுத்துருது. Know knew known, KNO KNEW KNOWN known, know knew known. Known சொன்னோம்னா பாஸ்ட் பார்ட்டிசிபிள். அடுத்து bear bore borne, borne, bear bore borne, BEAR bear, BORE bore, BORNE borne. இப்படி இந்த மாதிரி வந்து ஸ்ட்ராங் வெர்ப்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வவ்வுல்ஸ் எழுத்தை மட்டும் மாற்றுறோம். வவ்வுல்ஸ் எழுத்தை மட்டும் தான் சேர்க்குறோம். AEIOU, சரிங்களா? இந்த வவ்வுல்ஸ் எழுத்தை வந்து மாற்றி இணைச்சி எழுதுறது வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்ட் டென்ஸ் ஸ்ட்ராங் வெர்ப்ஸு. அது கூட N EN அந்த மாதிரி சேர்றது இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்ட் பார்ட்டிசிபிளாக வந்து வேலை செய்யுது. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம வெர்ப்ஸை மறுபடியும் ரிமெம்பர் பண்ணிக்குவோம். ஸோ ரிமெம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டிரான்சிட்டிவ் வெர்புன்னு இருந்தது. ஒரு வெர்பு பொருள் கொடுக்கணுங்கிறதுக்காக இன்னொரு சொற்றொடர் தொடர்பு வந்துச்சுன்னா அது வந்து டிரான்சிட்டிவ் வெர்பாக வரும். I need this book அப்படிங்கிறது எக்ஸாம்பிளாக இருக்கும். இதில் வந்து நீடுங்கிறது வெர்பாக இருந்தாலும் இந்த புக்குங்கிறத தொடர்ந்து தான் அது வந்து பொருள் வந்து கொடுக்குது. இன்ட்ரான்சிட்டிவ் வெர்ப் அப்படிங்கிறது அந்த வெர்பே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பொருள் கொடுக்கக்கூடியது, வேறு எதையும் தொடர்ந்து இருக்கக்கூடியது இல்லை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா come on, give up, wake up, run away இப்படின்னு சொல்லக்கூடியது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரான்சிட்டிவ் வெர்பாக இருந்து பொருள் வந்து கொடுத்துட்டு இருக்குது. ஃபினிட்டிவ் வெர்ப் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சென்டென்ஸில் ஒரு சப்ஜெக்டை பொறுத்து ஒரு வெர்பு அமையும். சரிங்களா? அந்த மாதிரி அமையக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிட்டிவ்னு சொல்லுவாங்க. அந்த ஃபினிட்டிவ் வெர்பு வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்டையும் ப்ரிடிகேட்டையும் சென்டென்ஸில் வந்து வச்சு சொல்லும். சரிங்களா? சப்ஜெக்ட்டும் ப்ரிடிகேட் அப்படிங்கிற ரெண்டையும் வச்சு சொல்லும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வெர்பு வந்து ஃபினிட்டிவ் வெர்பு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த வெர்பை. அந்த ஃபினிட்டிவ் வெர்பில் வந்து இன்ஃபினிட்டிவ் வெர்புன்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஒரு சப்ஜெக்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொல்லக்கூடியது. ஸோ ஃபினிட்டிவ் வெர்புங்கிறது வேறு, இன்ஃபினிட்டிவ் வெர்புங்கிறது. இன்ஃபினிட்டிவ் வெர்பு தான் மூணு வகை இருக்குது. நான் ஃபினிட்டிவ் வெர்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி சொன்ன வீடியோவில் இந்த மூணு வகையும் சேர்த்து சொல்லிக்கிறேன். அப்படி இல்லை, ஃபினிட்டிவ் வெர்புங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெர்பு அந்த சப்ஜெக்டை சார்ந்து இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லி என்ன சொல்லியிருந்தோம்? How eat grace, அதாவது மாடு புல்லை திங்கும். சரிங்களா? டைகர் ஈட் அனிமல்ஸ், புலி வந்து அனிமல்ஸ் ஆர் ஹியூமன்ஸ், டைகர் புலி வந்து மனிதர்களையும் அது போக வந்து விலங்குகளையும் சாப்பிடும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? மேன் ஹியூமன் பீயிங்ஸ் இல்லைன்னா human eating vegetarian non vegetarian, அவன் வந்து வெஜிடேரியன் சாப்பிடுவான், நான் வெஜிடேரியன் சாப்பிடுவான் இப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்ல முடியும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெர்பு அந்த சப்ஜெக்டை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு எக்ஸாம்பிள். இது எனக்கு தெரிஞ்சது. நீங்கள் இது மாதிரி நிறைய உருவாக்கலாம். அடுத்து இன்ஃபினிட்டிவ் வெர்ப் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது சாரி, ஒரு வெர்பே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்டாக இருந்து அந்த சென்டென்ஸில் செயல்படும், தனியாக இல்லாமல் சப்ஜெக்டாக இருந்து செயல்படும். அந்த மாதிரி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட்டிவ் வெர்புன்னு சொல்லுவாங்க. இன்ஃபினிட்டிவ் வெர்பில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட்டிவ், ஜெரண்டு, அப்புறம் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படின்னு சொல்லி மூணு விதமான விஷயமா வந்து பிரிப்பாங்க. அப்படி பிரிக்கிறதுல இன்ஃபினிட்டிவ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெர்பை தொடர்ந்து வரும். பொதுவாக வந்து டூக்கு அடுத்து வரக்கூடிய வெர்பு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட்டிவ் வெர்பாக வந்து வரும். சரிங்களா? ஃபினிட்டிவ் வெர்பு அதே மாதிரி தான் டூவை தொடர்ந்து வரவதெல்லாம் ஃபினிட்டிவ் வெர்பாக இருக்கும். சில நேரத்தில் டூ இல்லாமையும் வரும். அது வந்து சப்ஜெக்டில் தனித்து நிற்காது. To forgive our enemy is not in easy, not an easy. To forgiving of enemies is really great thing. So இப்படி சொல்லலாம். எதுக்கு? ஃபினிட்டிவ்க்கு. இன்ஃபினிட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் லவ் டு சிங், பறவைகள் பாடுவதற்கு விரும்பும். அந்த டு சிங் பாடுவதற்கு அந்த சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் வந்து infinitive verb. To sleep is necessary for good health. To sleep is necessary for good health. தூங்குவதற்கு அந்த டூ இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து இன்ஃபினிட்டிவ் வெர்பு. ஜெரண்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஐஎன்ஜியை சேர்த்து வரக்கூடியது gerund. Swimming is the very good exercise. Reading is the very good exercise. Reading is the very good exercise for developing knowledge. இப்படி போகும்போது அந்த ரீடிங் அப்படிங்கிறதும் அந்த ஸ்விம்மிங் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெரண்டாக வந்து வேலை செய்யும். I like reading the book, I like வாட்சிங் the movie, I like playing the game. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா I like playing, I like reading, I like வாட்சிங், அந்த ரீடிங், லைக்கிங், வாட்சிங் இந்த மாதிரிலாம் வந்துருக்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெரண்டா வந்து வேலை செய்யும். அடுத்து வந்து பார்ட்டிசிபிள், அது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் தான் மோஸ்ட்லாக யூஸ் பண்ணுவாங்க. அந்த past participle, future past participle, present participle இந்த மாதிரி வந்து அந்த பார்ட்டிசிபிள்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெர்பு அதுக்கப்புறம் அட்ஜெக்டிவ், இதனுடைய ரெண்டு வேலையும் செய்யக்கூடியது எதுவாக இருக்குதோ அது வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபிளாக இருந்து செயல்படும். இப்போ இங்கே வந்து kicking the ball the boy started the game, or kicking the ball the boy start the playing. அந்த பையன் எப்போ இருந்து விளையாட ஆரம்பிச்சானோ அப்போயெல்லாம் வந்து பாலை வந்து உதச்சிக்கிட்டே இருக்கிறான். இங்கே வந்து கிக்கிங் அப்படிங்கிறது. Running boy when bus started, when the bus started, அந்த பஸ் எப்போ வந்து மூவ் ஆகி போச்சோ அப்போ இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையன் வந்து ரன் ஆகிட்டே இருக்கிறான் பஸ் பின்னாடியே. ஸோ பின்னாடின்னு வந்து வார்த்தையை சேர்த்துனாலும் சேர்த்திக்கலாம். A student wanted the last match came to the school. அந்த பையன் வந்து எப்போ ஸ்கூலுக்கு வந்தானோ அப்போ இருந்து அப்போ வந்து ஒரு மேட்ச்சில் ஜெயிச்சான். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம வந்து சொல்ல முடியும். சரிங்களா? இது ஒரு எக்ஸாம்பிள். ஸோ இது மாதிரி எக்ஸாம்பிள்லாம் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் வீக் வெர்ப்ஸ் பார்த்தோம். வீக் வெர்ப்ஸுங்கிறது இடி, அதுக்கப்புறம் டி, டி, இது மூணையுமே பின்னாடி இணைச்ச சொல்லக்கூடிய பாஸ்ட் டென்ஸ் வேர்டாக உருவாக்குறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா வீக் வெர்ப்ஸு. ஸ்ட்ராங் வெர்ப்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெட்டரில் இருக்கக்கூடிய வவுல்ஸ் எழுத்தை மட்டும் மாற்றி சொல்லக்கூடியது ஸ்ட்ராங் வெர்ப்ஸ். அது பாஸ்ட் டென்ஸாக வந்து மாற்றி சொல்லுவாங்க. பாஸ்ட் பார்ட்டிசிபிளாக மாற்றணும் அப்படின்னா அந்த வவுல்ஸ் லெட்டரோடு சேர்த்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இஎன் ஆறு என் ஆறு என்இ இந்த மாதிரி வந்து அந்த வெர்பில் வந்து மாற்றினாங்கன்னா அது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வெர்பாக வந்து மாறிடும். ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்குறோம். அடுத்து வந்து வெர்பு இருக்கிறத அடுத்து பார்ப்போம். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கிட்ட ஷேர் பண்ணுங்க. If you like this videos please subscribe it and share it your friends also. I can explain another verb types next video, and each verb video after the remember things also coming back side. You can watch it, that is also you practice in your homework also more things and more things is you need to reading. Don't afraid and don't sadness to speak in English. That is very important for developing English knowledge. Thank you very much. Bye.